லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை அதிகமாக சொல்லுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஅராஜ் போன நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள், இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கிற திக்ரை உன்னுடைய சமுதாயத்தை சமுதாயத்திடம் போய் அறிமுகப்படுத்தி இதை அதிகமாக சொல்லுமாறு அவர்களுக்கு நீ சொல்லு. ஏனென்றால் இந்த திக்ருடைய சிறப்புகளை நம்ம பார்க்கும்போது இது கன்சும் மின் குனூசில் ஜன்னா, சுப்ஹானல்லாஹ், சுவர்க்கத்து பொக்கிஷங்களிலே இது ஒன்று. பாபும் மின் அபுவாபில் ஜன்னா, சுவர்க்கத்து வாசல்களில் இது ஒன்று. கர்சும் மின் கிராசில் ஜன்னா, சுவர்க்கத்து செடிகளிலே இது ஒன்று என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த திக்ருகள், இப்ப இது எந்த நேரமும் ஓதக்கூடியது. நாம் வீட்டில் இருக்கும் போது ஓதலாம், காரில் போகும்போது ஓதலாம், ரோட்டில் நிற்கும் போது ஓதலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது அதிகமாக நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு பொதுவான திக்ர்.